இது குழந்தைகள் கதை நேரம். சிங்கத்தை வெற்றி கொண்ட கொசு. காட்டில் படுத்திருந்த சிங்கத்திடம் போய் ஒரு கொசு பேசத் தொடங்கியது. கொசு சிங்கத்திடம் சொன்னது, என்னை விட நீ பலசாலி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? அது மிகவும் தவறு. சிங்கம் உடனே கோபம் கொண்டு கர்ஜித்து, சின்ன கொசுவே, உன் வலிமை எப்படிப்பட்டது? சரி வா, நாம் இருவரும் சண்டை போட்டுப் பார்ப்போம் என்றது. உடனே கொசு உம் உங்கம் உங்கம் என்று ரீங்காரம் செய்து கொண்டு சிங்கத்தின் மீது பறந்து அதன் நாசியிலும் தாடையிலும் கடிக்கத் தொடங்கியது. கொசு கடித்த இடங்களில் எல்லாம் சிங்கம் தன் நகங்களால் தன்னை சுரண்டி கீறிக்கொள்ள சிங்கம் சோர்வாகி களைத்துப் போய்விட்டது. வெற்றி முழக்கத்தோடு கொசு பறந்து சென்றது. சிறிது நேரத்தில் அந்த கொசு ஒரு சிலந்தி வலையில் சிக்கிக் கொண்டது. சிலந்தி கொசுவின் இரத்தத்தை உறிஞ்சியது. வலிமை மிகுந்த சிங்கத்தையே வெற்றி கொண்டு இப்போது ஒரு சிறிய சிலந்தி என்னை வதைத்துக் கொண்டிருக்கிறதே என்று கொசு வருந்தியது. இந்தக் கதையின் மூலம் கற்றுக்கொண்ட பாடம். திருக்குறள் 319. பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும். அடுத்தவர்க்குத் தீமையைக் காலையில் செய்தால் நமக்குத் தீமை நம்மைத் தேடி மாலையில் தானாக வரும். ஒரு சிறிய கொசு கூட தன்னுடைய சாமர்த்தியத்தால் ஒரு பலமான சிங்கத்தை வெற்றி கொண்டதைக் காட்டுகிறது. ஆனால் அதே சமயம் அந்த கொசு தன்னுடைய அகங்காரத்தால் ஒரு சிறிய சிலந்தியின் வலையில் சிக்கி அதன் வாழ்க்கையை இழக்கிறது. வலிமை அல்லது திறமை மட்டும் போதுமானது அல்ல, நல்ல குணம் மற்றும் பணிவுடன் நடக்க வேண்டும். ஒருவரின் நற்பெயர் அல்லது வெற்றி அவரது அகங்காரத்தால் அழிக்கப்படக்கூடும். இதுவே நாம் இந்தக் கதையின் மூலம் கற்றுக்கொண்ட பாடம் ஆகும்.